இங்க ஒரு வயசான தாத்தா இந்த ரெண்டு பேரையும் வளர்த்துட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேருக்கும் அப்பா அம்மா இருக்காது. அது மட்டும் இல்லாம அந்த பையன் அந்த பொண்ணுக்கு முறை பையனா இருப்பான். இப்போ இந்த தாத்தா திடீர்னு உடம்பு சரியில்லாம இறந்து போயிட்டா அந்த குட்டி பொண்ணை யாரு பாத்துப்பான்னு சொல்லி ஒரு தாலியை எடுத்து கொடுத்து அந்த பையன் கிட்ட உன் முறை பொண்ணை, அதாவது அந்த குட்டி பொண்ணை கல்யாணம் பண்ண சொல்றாங்க. அதே மாதிரி ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் நடந்துருது. அந்த நேரத்துல சிலர் வண்டியில வந்து இந்த தாத்தாவை ஜமீன்தாருடைய பண்ணையில வேலை செய்யறதுக்காக கூப்பிடுறாங்க. ஆனா அந்த தாத்தா எனக்கு வயசாயிடுச்சு, உடல்நிலை சரியில்லை, அதனால வரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஜமீன்தார் அந்த தாத்தாவை அவர் வீடு வரைக்கும் ஜீப்ல கட்டி இழுத்துட்டு வர வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தாத்தாவை ஒரு மரக்கட்டையில கட்டி அவங்க வேலையாட்கள்லாம் வச்சு அடிக்க வச்சுறாங்க. இதை பார்த்த அந்த குட்டி பசங்க தாத்தாவை விட்டுருங்கன்னு கெஞ்ச, ஆனாலும் அந்த ஜமீன்தார் விடவே இல்ல. அதனால அந்த குட்டி பையன் உண்டிகோல கல்ல வச்சு அந்த ஜமீன்தார் நெத்திலேயே அடிச்சிரான். அடிச்சது மட்டும் இல்லாம அங்க இருந்த மண்ணை அந்த ஜமீன்தார் கண்ணுல தூவி விட்டு தாத்தாவை காப்பாத்திட்டு போகலாம்னு நினைக்கிறான். ஆனா அந்த தாத்தா உன் முறை பொண்ணை கூட்டிட்டு ஓடிடு, என்னை பத்தி கவலைப்படாதன்னு சொல்லிடுறாங்க. பார்த்தா அந்த முறை பொண்ணு மயங்கி கிடக்குறா. இதை பார்த்தா அந்த பையன் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த இடத்தை விட்டே கிளம்பிறான். இப்போ அந்த ஜமீன்தார் அங்க வேலை செய்யற ஒரு வேலைக்காரி கிட்ட இந்த பொண்ணு பெரிய பொண்ணு ஆகிற வரைக்கும் நீ வளர்த்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட கொடுத்துரு, நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிடுறா. அடுத்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா பார்ட் 2 கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.